ஐயா, இப்போ நீங்கள் வந்து இந்த தேர் திருவிழாவை எத்தனை வருஷம் ஐயா பார்த்துருப்பீங்க?
நான் விவரம் தெரிய ஒரு 25 வருஷம் பார்த்தேன்.
உங்கள் வீடு எங்கய்யா இருக்கு?
பின்னாடி பின்னாடி.
இப்போ வந்து இந்த தேர் நிற்கிறது உங்களுக்கு நீங்கள் வந்து பேர் வந்து முகமது ராவுத்தராக இருந்தாலும் இந்த தேர் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஊருக்கு வந்து எவ்வளோ சிறப்பானதாக இருக்குங்கய்யா? மிக சிறப்பாக இருக்குது. இது வந்து உங்களுடைய முழு ஆதரவு இருக்குது. ரைட். எல்லாரோடைய ஆதரவும் இந்த தேருக்கு இருக்குது.
மக்களுடைய ஆதரவு இந்த தேருக்கு என்னைக்கு உண்டு.
ரொம்ப சந்தோஷம்.
ஐயா வணக்கம், நான் டிவி நியூஸ்லேருந்து வரேன்.
சொல்லுங்க. வணக்கம் ஐயா.
ஐயா நீங்கள் வந்து ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
நீங்கள் எந்த ஊருங்கய்யா?
ஐயா நான் உத்தம வாழைங்கய்யா.
ஐயா இங்கே தான் உங்களோட பூர்வீகமே இங்கே தான் இல்லையா?
இல்லைங்கய்யா, நான் என் பூர்வீகம் போடிங்கய்யா.
சரிங்கய்யா,
நான் இங்கே வந்து 35 வருஷம் ஆச்சுங்கய்யா. நான் பஞ்சர் கடை வச்சுருக்கீங்கய்யா.
ரொம்ப சந்தோஷம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
இப்போ வந்து இன்னைக்கு வந்து தேர் திருவிழா நடக்க போகுதுங்கய்யா.
ஆமாங்கய்யா.
இந்த தேர் திருவிழாவை பற்றி உங்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன ஐயா?
ஐயா கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தேர் இழுத்ததா கேள்விப்பட்டிருக்கீங்கய்யா. இப்போ சமீபமாக ஒரு 10 வருஷமாக தேர் இழுத்துக்கிட்டு இருக்கோம். இது இப்போ ஒரு இடையில ஒரு 3 வருஷமாக தேர் இழுக்கிறது நின்று வச்சு இப்போ இந்த வருஷம் தேர் இழுக்கிறாங்க. எல்லா மதமும் சம்மதம்னு சொல்லக்கூடிய இடம் இது. திருக்காளதீஸ்வரர் ஞானாம்பிகை கோயில் ராகுகேது பரிகாரத்துக்கு சிறப்பு பெற்ற ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலம் தென்காளகஸ்தி என்று சிறப்புடன் அழைக்கப்பட்ட ஸ்தலம் சிவன் கோயில் இது.
அப்போ இந்த தேர் திருவிழா நடக்கிறதுனால ஊருக்கு வந்து ஒரு விமர்சனம் பண்ற மாதிரி
கண்டிப்பாக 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 ஊருக்கு நல்ல ஒரு விமர்சனம் இருக்குது. இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்ற பாகுபாடு இல்லாமல் எம்மதமும் சம்மதம்ன்ற ஒரு கோட்பாட்டோடு போய்கிட்டு இருக்கோம். எல்லாமே தாயா புள்ளையா மாமி மச்சின அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரியப்பன் சியாம் பிய்யான்ற மாதிரி இந்த லைனில் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, நன்றிங்க.
நன்றிங்கய்யா, வணக்கங்கய்யா.
இப்போ நீங்கள் எல்லாம் ஒரே யூனிஃபார்ம் போட்டிருக்கீங்களா? எந்த இது?
போட்டோ எடுக்கவா வீடியோ?